பசி என்று வந்த ஒரு வேளை ஏழைக்கு உணவளிக்கவில்லை என்றால் நீ மனிதனாக பிறந்திருக்கே, பலன் என்னன்னு கேட்கிறார். புரியுதுங்களா? அதனால் உங்ககிட்ட இருக்கிறவங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. உங்கள் குடும்பத்தை இறைவன் எப்பவுமே காப்பாற்றுவார், என்றைக்குமே காப்பாற்றுவார். ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, 10,000 ரூபா கூட டொனேஷன் கொடுப்பீங்க. அந்த கோயிலில் பெருப்பாங்க, கவுண்டரில் ஒருத்தர் நிற்பார், அவருக்குலாம் 6,000 7,000 சம்பளம் இருக்கும். அவருக்கு ஒரு 100 ரூபா குத்து பாருங்க, அவர்கிட்ட இருக்கிற சந்தோஷம் இருக்குது, அந்த கருவறையில் இருக்கிற தெய்வமே எழுந்து வந்து உங்களை வாழ்த்தும். இப்போ நான் சமீபத்தில் ஒரு கோயிலுக்கு போனால் நான் பெருமையாக சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய அவசியம் இல்லை, புகழ்ச்சி எனக்கு தேவையில்லை. இருந்தாலும் நான் ஒரு ஃப்ரெஷ் நோட்டு மாற்றின்னு போனேன், 100 ரூபா கட்டு. அதில் 100 கட்டு 100 நோட்டு வரும் 100 ரூபா கட்டில். ஒரு 10,000 ரூபாய்க்கு மாத்திரம் அப்படின்னா 100 நோட்டு இருக்கும் இல்லையா? அங்கே இருந்தது ஒரு 50 பேர் கூட இருக்க மாட்டாங்க, நம்ம 100 நோட்டு செலவு பண்ண முடியாது. அப்போ எல்லா இடத்துலையும் கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த டியூட்டி செய்கிற வேலையை விட்டுட்டு எனக்கு கார் வரைக்கும் வழி அனுப்பிச்சு வந்தோம். வழி அனுப்ப அந்த பேக்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ நானும் என் நண்பரும் பேசிக்கிறோம், ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி கூடலாம் வராங்க. அப்போ அவர் சொன்னார், இவருடைய சந்தோஷத்தை என் நண்பர் சொன்னார். நண்பருக்கு தான் மிகப்பெரிய நன்றி சொன்னேன். நண்பர் தான் இந்த உடனே இந்த ஃப்ரெஷ் நோட்டை எடுத்து கொடுக்க சொன்னார். அதாவது மக்களை நீங்கள் மகிழ்வித்தால் இறைவனை மகிழ்விச்சிட்டீங்க.